டேவிட், நான் சொல்றது கேளுடா.
அதான் கேட்டேனக்கா, தெருவே கூட்டி மச்சான் சொல்லிட்டாரே. அக்கா, உனக்கு உதவி பண்ணணும்னு தான் வந்தேன். பாப்ரே, மறக்க முடியாத அளவுக்கு மரியாதை கிடைச்சு போச்சு.
டேவிட், டேவிட் போகாதடா.
இல்ல, ஒரு குழப்பத்தை தீர்க்கறதுக்காக நீ இந்த வீட்டுக்குள்ள வந்த. இப்ப வெளியே போற, நீ தெளிவா போகணும்னு நான் ஆசைப்படுறேன். இவ்வளவு குழப்பத்துக்கு காரணம் சிஸ்லி இல்ல, உங்க அக்காவும் அவளை கட்டிக்கிட்ட பாவத்துக்காக நானும் தான். எங்களுக்கு கல்யாணமான நாள்ல இருந்தே என்னை சந்தேகப்படுறது மட்டுமே உங்க அக்காவுக்கு வாழ்க்கையா போச்சு. அதை அனுசரிச்சு வாழறதே எனக்கு வழக்கமா போச்சு. இந்த போராட்டத்திலேயே எங்களுக்கு ஒரு மக இருக்காங்கிறதே மறந்து போச்சு. பாவம் சிஸ்லி, அவளுக்கு கிடைச்சதெல்லாம் காதல் ஒண்ணுதான். அதான் அவ அம்மா தடுத்து நிறுத்தியும் நான் எடுத்து சொல்லியும் சிஸ்லி மனசு மாறல. என்னைக்காவது ஒரு நாள் உங்க அக்கா திருந்த மாட்டாளாங்கிற ஏக்கத்துல நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா என்னைக்குமே அம்மா திருந்த மாட்டாங்கிற முடிவுக்கு சிஸ்லி வந்துட்டான். அதான் அவ எதிர்காலத்தை அவளே முடிவு பண்ணிட்டான். செய்யாத குற்றத்துக்காக இயேசுநாதர் சில மணி நேரம் தான் சிலுவையை சுமந்தார். வேதனையை மட்டுமே கொடுத்தாலும் உங்க அக்காவை இத்தனை வருஷமா நான் மனசுல சுமந்துகிட்டு இருக்கேன். இதெல்லாம் உங்க அக்கா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்ல, நீ உண்மையை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். போ.
அக்கா, உன் பிரச்சனையை தீர்க்க தான் நான் இங்க வந்தேன். இப்பதான் புரியுது பிரச்சனையே நீதான்னு. போதையில வளர்றன்னு நினைக்காத. முதல்ல உன் புருஷனுக்கு நல்ல பொண்டாட்டியா நடந்துக்க, உன் மகளுக்கு நல்ல தாயா நடந்துக்க. அப்புறமா இந்த தம்பிக்கிட்ட சொந்தம் கொண்டாடு. வரேன். Cicely, Cicely. ஓ ஏய், I'm sorry, I'm very sorry child. உன் அம்மா உன் மனசை புரிஞ்சுக்கல. ஒரு தூய்மையான காதலை புரிஞ்சுக்கிட்ட தாய் மாமா சொல்றேன். இந்த ஜாதி மதம் அந்தஸ்து இதெல்லாம் ஒதுக்கிட்டு பார்த்தா, அரே பாப்ரே, இந்த பாலுவை விட நல்ல பையன் உனக்கு கிடைக்க மாட்டான். Don't worry child, all the best, all the best.
மச்சான், you are a gentleman. Sorry, bye.
David, David, என்னை விட்டுட்டு போகாத டேவிட். டேவிட், டேவிட், நான் சொல்றது கேளு டேவிட், என்னை விட்டுட்டு போயிடாத டேவிட்.
என்ன தடுக்காத. பூத தெளிஞ்சா நான் மறுபடியும் உன் தம்பி ஆயிடுவேன். என்னை விட்டு பிளீஸ்.
David, David, David.
ஏண்டி, நம்ம குடும்ப மானத்தை தெருவுக்கு கொண்டு போயிட்டா அவனை தெருவோட அமைச்சிருந்தா உன்னை என் பொண்டாட்டின்னு நினைச்சிருந்திருப்ப. நடுக்கூடத்துல நிக்க வச்சு அவனை தட்டி கேட்டிருந்தீன்னா அவனுக்கு தாயின்னு நினைச்சிருந்திருப்ப. தட்டுல சோத்த வச்சு ஊட்டிட்டு இருக்கேடி, உன்னை என்ன பேசுறா? உனக்கு அப்பன்னு சொல்லிக்க அவமானப்படுறேன், இவளுக்கு புருஷன்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கப்படுறேன்.
நீங்க ஏன்பா வெக்கப்படணும்? உங்களுக்கு கழுத்து நீட்டின பாவத்துக்காக காலம் பூரா கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க எங்க அம்மா. அவங்க கண்ணீர் விடுறத பார்த்து பார்த்து வேதனைப்பட்டுட்டு இருக்கேன். அதுக்காக நாங்க தான்ப்பா வெக்கப்படணும்.
என்ன சொன்ன?
பாலு, ஒண்ணும் பேசாதப்பா.
நான் பேசினா மட்டும் அவருக்கு புரிய போதா? அவர் திருந்த போறாரா? இல்ல நமக்கு நிம்மதிதான் கிடைக்க போதா? ஆசை, பாசம், அன்பு, இதுக்கெல்லாம் அர்த்தம் தெரியாத ஜடமா இந்த மனுஷன்.
ஆமாண்டா, நான் ஜடம்தான். Dhanalakshmi stores, Dhanalakshmi medicals, Dhanalakshmi finance, Dhanalakshmi poultry ஃபார்ம்னு எல்லாத்துக்கும் உங்க அம்மா பேரை வச்சதே அது இன்கம் டாக்ஸ குறைக்கிறதுக்காக இல்லடா, உன் மேல இருக்கிற இன்டிமசியை காட்டுறதுக்காக. அது உங்களுக்கு புரியலன்னா நான் ஜடமாவா இருந்துட்டு போயிடுறேன். உனக்கு 4 வயசு இருக்கும்போது வாதம் வந்து நடக்க முடியாம உன் கால் இழுத்துக்குச்சு. நீ நல்லா நடக்கணுமேன்னு உன்னை தூக்கி தோல் மேல போட்டுக்கிட்டு ஆறுபடை வீட்டுக்கு நான் நடந்தேன்டா. கோயில் கோயிலா தீ மிதிச்சேன்டா. இப்ப நீ என்ன வார்த்தையால மிதிக்கிற? மிதிடா மிதி. எனக்கு அப்புறம் என் பொண்டாட்டி பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிற கவலையில ராத்திரி பகல்னு பார்க்காம காசு காசுன்னு உழைக்கிற. இவன் என்ன பாசம் இல்லாத ஜடாக்கிறான். சொல்லுடா சொல்லு. வியாபாரத்துல 4 கடை இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனா உடம்புல இருக்கிற பிளட் சுகர் 400ஐயும் தாண்டிடுச்சுங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்பனுக்கு நெஞ்சில பாசம் இல்லைன்னு இவன் சொல்றான். ஆனா இந்த நெஞ்சில வலுவே இல்லைன்னு டாக்டர் சொன்னது எனக்கு மட்டும்தான் தெரியும். அதை எத்தனை நாளா இந்த ஜடம் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. ஏன் என் வருத்தம் என்னோட போகட்டுமேனு தான். இதுக்கெல்லாம் காரணம் உங்க மேல இருக்கிற அன்பு, ஆசை, பாசம்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அது உங்களுக்கு புரியலன்னா புரியாமலேயே போகட்டும் போற.
ஜூலி வாங்க. நீ அவனுக்கு லவ் லெட்டர் எழுதுறியா? உன்னை அடிச்சு பார்த்தேன், மிரட்டி பார்த்தேன், அப்போ நீ அவனை மறக்கல. ஏய், நீ உயிர் இருக்கிற வரைக்கும் உன் காதல் நிறைவேறாதுரி. நிறைவேற விட மாட்டேன், நிறைவேற விட மாட்டேன். இந்த அழகுதானே அவனை உங்ககிட்ட நெருங்க வச்சது. இந்த அழகை பார்த்துதானே அவன் உங்ககிட்ட மயங்குனான். அதை அழிச்சுட்டா அப்புறம் அப்புறம் அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டான், உன்னை வெறுத்துருவான். அப்புறம் நீ இருக்குதான் சொந்தம். உன்னை உங்ககிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது. நீ காதலிக்க கூடாது, உன் காதல் நிறைவேறாது. நான் நிறைவேற விட மாட்டேன். உன் அழகு அழிச்சிருவேன். நான் உன் காதல் நிறைவேற விட மாட்டேன். நான் உயிர் இருக்கிற வரைக்கும் நிறைவேற விட மாட்டேன்.
பாவி, பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம அவளை உயிரோட எரிக்கி பாக்குறியே, உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சு போச்சா? உன் கொடுமைக்கு ஒரு எல்லையே இல்லையா? எனக்கு நீ நல்ல மனைவியா அமையல, அது ஏன் விதி, நான் பொறுத்துக்கிறேன். ஆனா என் குழந்தை உனக்கு என்னடி துரோகம் பண்ணுச்சு? இல்ல நான் தான் உனக்கு என்ன துரோகம் பண்ண சொல்லு? ஒரு தாய்மை உணர்ச்சியே இல்லாம மிருகத்தனமாய்.
நிறுத்துங்க. அவ பெத்த தாய மதிக்கல, பிறந்த மதத்தை மதிக்கல. அவளை கண்டிக்கிறத விட்டுட்டு என்ன நீங்க எப்படி தண்டிக்கலாம்? இன்னைக்கு சொல்றேன் கேட்டேங்க, அந்த இந்த பையனோட அவன் ஒரு நாளும் பழகக்கூடாது. அப்படி என்னை மீறி அவன் நடந்தானா அவளையும் கொன்னுட்டு என்ன நானே அழைத்துக்கிறேன். எனக்கு எனக்கு போங்க, எல்லாரும் போங்க. ஆனா நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். இயேசுவே, இயேசுவே, எல்லாரும் என்ன கொடுமைப்படுத்துறாங்களே, என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே.
சிசிலியமே, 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 എവിടെ പോയി? സിസിലിയമ്മേ കാണില്ലല്ലോ. സിസിലിയമ്മേ, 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 അമ്മേ, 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 നമ്മുടെ സിസിലിയെ കാണോ? വീട് മുഴുവൻ തേടി എവിടെ ഇല്ലമ്മേ. സിസിലി എங்க? என் பொண்ணு எங்க?
உங்க பொண்ண காணோன்னு என்கிட்ட கேக்குறீங்க, ஆனா என் பிள்ளைய காணுமே, நான் யார்கிட்ட கேட்பேன்? ஹலோ,
இந்த லெட்டர் டெட் பாடி கிட்ட இருந்தது.
அம்மா, உங்க ஆசீர்வாதத்தோட வாழ்க்கையில ஒண்ணு சேர ஆசைப்பட்ட நாங்க உங்க அனுமதி இல்லாம இந்த உலகத்தை விட்டே போறோம். எங்க சாவுக்கு காதல் தோல்வி காரணம் இல்ல. விவரம் தெரிஞ்சனாலா நம்ம வீட்டுல வீசுற சந்தேக புயல், அதுல அணு அணுவா சிக்கி துவைக்கிற அப்பாவுடைய வேதனைய தாங்க சக்தி இனிமேல எனக்கு இல்ல. இறந்து போன எனக்காக நீ கண்ணீர் விடுறதை விட காலம் பூரா கண்ணீர் விடுற அப்பாவோட கண்ணீரை தொடச்சினா இந்த உலகத்துல 1000 வருஷம் வாழ்ந்த சந்தோஷத்தை நான் அடைவேன். அம்மா, உன் சந்தேகத்தை விடு, சந்தோஷப்படு. இது உன் பொண்ணோட கோரிக்கை மட்டும் இல்ல, அவளோட கடைசி ஆசையும் கூட.
அப்பா, நீங்க அம்மா கிட்ட காட்டின கோபத்துல இருந்த உரிமையையும் அதுல இருந்த ஆழமான பாசத்தையும் இத்தனை நாள் நான் புரிஞ்சுக்கல. உங்களை விட எங்க அம்மாவுக்கு ஒரு நல்ல புருஷன், எனக்கு அப்பா எந்த ஜென்மத்திலையும் கிடைக்காது. உங்களோட வாழத்தான் எனக்கு கொடுத்து வைக்கல. என் சிசிரியோட போறேன்.
என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க.
தானானேனா தானா நானா தானானே நானே நா.